அளவில்லா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக, சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும் இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும் அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் தோழியர்கள் மீதும் இன்னும் நல்லடியார் மீதும் இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று சொல்லிக்கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக, நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராமிங், அதாவது NLP என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்வியல் சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராமில் இன்றைக்கி பேசக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தகுதி, எலிஜிபிலிட்டி என்று சொல்கிறோமே, அந்த தகுதியை குறித்து ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். தகுதியில் பார்த்தீங்கன்னா தா என்கின்ற முதல் வார்த்தை இருக்கு இல்லையா, அது தன்னம்பிக்கை என்ற பொருள் கொடுக்கும். தன்னம்பிக்கை என்றால் என்ன? தன்னம்பிக்கை என்றால்னா ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்தவுடன் வெற்றி கிடைப்பதல்ல, மாறாக நீங்கள் வாழ்க்கையில் அவமானங்கள் சந்திக்க வேண்டும், தோல்விகளை சந்திக்க வேண்டும், எதிரிகளை சந்திக்க வேண்டும், அதற்காக நீங்கள் போராட்டங்களை சந்திக்க வேண்டும். இதற்கு பெயர்தான் என்னது? தன்னம்பிக்கை. இதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கட்டாயம் எது தேவை என்றால் மிகப்பெரிய தன்னம்பிக்கை தேவை. இது எல்லா இறை தூதர்களுக்கும் நடந்தது என்று திருக்குரான் சொல்கிறது. எல்லா இறை தூதர்களுக்கும் நடந்தது. அவமானங்கள், கஷ்டங்கள், எதிரிகள், அவர்கள் அதற்காக பண்ண ஸ்ட்ரகிள்ஸ், அதற்காக அவர்கள் பட்ட கஷ்டங்கள், இது எல்லாமே பண்ணால்தான் உங்களுக்கு தன்னம்பிக்கை வளரும். தன்னம்பிக்கைனா தூங்கி எழுந்த உடனே எல்லாம் வெற்றி கிடைத்துவிடும் என்பதல்ல, மாறாக இது எல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டும் என்று இந்த திருக்குரான் சொல்கிறது. ஆகவே எல்லா இறை தூதர்களுக்கும் இது நடந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் என்ன? இந்த ஓர் இறைவனை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் எல்லாம் நிர்பந்தித்தார்கள் இதனை விட்டுவிட வேண்டும் என்று. அப்பொழுது அவர் சொன்னார், இன்னி வஜியாத்து வஜியா லில்லஜி ஃபத்தர சமாவதி வல்லர்சா ஹனீஃபன் வமானா மினல் முஷ்ரிகீன். இந்த எல்லா இணை வைப்புகளையும் விட்டும் என்னுடைய முகத்தை நான் திருப்பிக் கொள்கின்றேன். தன்னம்பிக்கையான வார்த்தை.
நபிகள் நாயகம் இஸ்லாத்தை சொல்லும்போது 3 பேர் மட்டுமே இணைந்தார்கள். அப்பொழுது சொல்கிறார், இந்த பைசாந்திய பேரரசுடைய அந்த கருவூலங்களும் ரோம பேரரசுடைய கருவூலங்களும் எனது காலடியில் இருக்கும். தன்னம்பிக்கையான வார்த்தை. ஆகவே இறைவன் தன்னம்பிக்கையை விரும்புகின்றான். ஆகவே எதுவும் இங்கே எளிதாக கிடைப்பதில்லை. சொர்க்கம் கூட எளிதாக கிடைக்காது இல்லையா? சொர்க்கத்தை ஆனால் இறைவன் எளிதாகத்தான் வைத்திருக்கின்றான். மனிதன் தான் நரகத்தை வலிந்து இழுத்து கொள்கின்றான். நரகத்தின் பக்கம் செல்வதற்கு இறைவன் விரும்புவதில்லை, மனிதன் தான் அதை தேடி எடுத்துக்கிறான். அதுவும் கஷ்டமான விஷயம்தான். அந்த கஷ்டத்தையும் மனிதன் வலிந்து எடுத்துக்கொள்கின்றான். அதனால் ஆங்கிலத்தில் சொல்வார், there is no free lunch என்று. எங்கேயாவது ஹோட்டலில் மதிய உணவு இலவசம்னு போடப்பட்டிருக்கா? இல்லை, எதுவுமே எளிதாக இங்கே அப்படி எளிதாக கிடைச்சா அதுக்கான மதிப்பே இருக்காதுங்க, மதிப்பே இருக்காது. ஆகவே இங்கு எதுவும் எளிதாக, அதனால தான் வேலைக்கு போனால் உங்களை என்ன கேட்குறாங்க, ஒரு நீங்கள் 10th முடித்தோடனே உங்களுடைய தகுதி என்ன அதான் கேட்பாங்க. +2ல் +2 முடிச்சிங்கன்னா டிகிரிக்கு உங்களுடைய தகுதி என்ன கேட்பாங்க. அங்கேருந்து நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா உங்களுடைய தகுதி என்னன்னு கேட்பாங்க. ஆகவே இந்த தகுதிக்கு தன்னம்பிக்கை மிக மிக முக்கியம். ஆகவே தகுதியை வளர்த்து கொள்பவர்கள் இறைவனுடைய பார்வையில் வெற்றியாளர்கள். யார்? இறைவனுடைய பார்வையில் வெற்றியாளர்கள். இது மிக மிக முக்கியமானது. ஆகவே இறைவன் சொல்கின்றான், இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அவர்கள் முழுமையாக தன்னுடைய இறைவனை சார்ந்து இருப்பார்கள். முழுமையாக முழுமையாக இறைவனை சார்ந்திருப்பார்கள் என்று சொல்கிறான். ஆகவே இந்த தகுதியை வளர்த்து கொள்வதற்கு அடுத்ததாக தேவைப்படுவது என்ன? குறிக்கோள். குறிக்கோள் இல்லாத மனிதன் பிணத்துக்கு சமமாவான். எதற்கு சமமாவான்? பிணத்துக்கு சமமாவான். குறிக்கோள் இல்லாதவனிடம் எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் எந்த பொறுப்புமே இருக்காதுங்க, எந்த பொறுப்புமே இருக்காது. அவனால் அவனுக்கும் நன்மை இல்லை, குடும்பத்துக்கும் நன்மை இல்லை, சமுதாயத்துக்கும் 1% நன்மை கூட அவனுக்கு கிடைக்காது, 1% முன்னேற்றம் கூட கிடைக்காது. ஆகவே சமுதாயத்திற்கோ குடும்பத்திற்கோ அவனுக்கோ எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத மனிதன் யார்? பிணத்திற்கு அவன் சமமானவன் என்று பிலாசபி சொல்கிறது. ஆகவே கட்டாயம் குறிக்கோள் இருக்க வேண்டும், தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். குறிக்கோள் இல்லாத மனிதன் பிணத்துக்கு சமமாவான் என்று சொல்கிறது. மூன்றாவதாக திறமை. திறமை இல்லாத மனிதன் என்று இறைவன் ஒருவனை கூட படைக்கலைங்க. திறமை இல்லாத மனிதன் என்று ஒருவனை கூட இறைவன் படைக்கவில்லை. ஏதாவது ஒரு திறமை எல்லா மனிதர்களிடம் இருக்கும். ஏன் சாதாரண எறும்பு குருவி கிட்ட கூட ஏதாவது ஒரு திறமை இருக்குங்க.
ஆகவே ஆனால் நாம் பார்க்கிறோம், மனிதர்களில் பல பேர் தனக்கு என்ன திறமை இருக்குன்ட்டு தெரியாமலே செத்து போகிறான். தெரியாமலே அந்த வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கே அவனுக்கு 40 வருஷம் ஆகுது. இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கே அவனுக்கு 40 வருஷம் ஆகுது. என்ன அவன்கிட்ட திறமை இருக்குன்னு தெரிந்து கொள்வதற்கே தெரியாமலே பலரும் இறக்கிறார்கள். ஆகவே அந்த திறமைகளை கண்டுபிடிப்பதற்காகத்தான் இறைவன் இந்த புத்தகத்தை உங்களுக்கு வழங்கியுள்ளார். இதெல்லாம் யாரும் நமக்கு சொல்லித் தரதில்லை. ஆகவே நாம் தான் அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். நாம் தான் அதன் பக்கம் தேடி போக வேண்டும். ஆகவே நீங்கள் உங்களுடைய திறமைகளை கண்டுபிடித்து வளர்த்து கொண்டால்தான் உங்களுடைய தகுதி உயரும், தகுதி கூடும், உங்கள் தன்னம்பிக்கை கூடும். ஸோ தன்னம்பிக்கையும் குறிக்கோளும் திறமையும் இல்லாதவர்கள் தகுதியை வளர்த்து கொள்ள முடியாது. அவனால் சமுதாயத்திற்கு எந்த நன்மையும் இல்லை, அவனால் வெற்றி அடைய முடியாது. ஆகவேதான் இறைவன் சொல்கின்றான், நீங்கள் பெருசாக வாழணும்னு ஆசைப்படாத, அதை மாற்றுங்க. பெருசாக வாழணுன்ட்டு ஆசைப்படாதீங்க, அதை மாற்றுங்க. சிறந்த வாழ்க்கை வாழ ஆசைப்படுங்கள், சிறந்த வாழ்க்கை வாழ ஆசைப்படுங்கள், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆகவே நாம் சிறந்த வாழ்க்கை வாழ்வதற்காக ஆசைப்பட வேண்டும். அதைத்தான் இறைவன் பிரார்த்தனையாக சொல்லிக் கொடுக்கின்றான். எஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லசீனா அன்னம்தா அலைஹிம். இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம், எங்களை நீ நேர் வழியில் நடத்து. எப்பேற்பட்ட வழி அது? நீ யார் மீது அருள் புரிந்தாயோ அப்பேற்பட்ட வழி, உனது கோபத்திற்கு உள்ளான வழி அல்ல. நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட தான் சம்பாதிப்பதில் அபிவிருத்தி இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அதில் பர்க்கத் என்று சொல்கிறோமே, அதில் அபிவிருத்தி இருக்கணும். குறைஞ்சதாக சம்பாதிச்சாலும் அதில் அபிவிருத்தி இருக்க வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதிலே தான் உங்களுடைய நிம்மதி அடங்கி இருக்கிறது. ஆகவே ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். ஸ்பேரோ நெஸ்டிங் என்று சொல்வார்கள். ஸ்பேரோ நெஸ்டிங் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? இன்ஜினியரிங் கட்டின ஓட்டு வீடுங்கள்லாம் யாராவது பார்த்துருக்கீங்களா? கிராமங்களில், ஊர் சைட்லலாம் இன்ஜினியரிங் கட்டின ஓட்டு வீடு. அந்த ஓட்டு வீடு பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்து சில நேரத்தில் ஒழுவும், பார்த்துருக்கீங்களா? அந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து குருவி வந்து கூடு கட்டியிருக்கும். பெரியவங்க இந்த மாதிரி ஒழுகும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த குருவி கூட்டுக்கு கீழே போய் நின்றுக்கோ, ஒழுவாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை மனிதன் கட்டின வீடு, இன்ஜினியரிங் படித்து டிகிரி வாங்கி கட்டின வீடு வந்து ஒழுவுது. ஆனால் குருவி கட்டின அந்த கூடுக்கு கீழ் ஒழுவாதுங்க. இந்த திறமையை இதை கற்றுக் கொடுத்தது யார்? அந்த குருவிக்கு அந்த படைத்த அந்த இறைவன் தானே. ஆகவே அது கட்டும் போதே நேச்சுரலாக வந்து எப்படி திங்க் பண்ணுது பாருங்க. ஒழுவாமல் இருக்கக்கூடிய இடம் அதுக்கு எப்படி தெரியுது?
உலகத்தில் இன்னைக்கு எல்லா குருவிகளையும் அழிச்சிட்டு ஒரே ஒரு ஜோடி குருவியை மட்டும் வச்சாலும் அது முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு திரும்பவும் மீண்டும் அதே மாதிரி கூடு கட்டும் தெரியுமா? ஒருத்தர் அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணார். பிறந்தவுடன் அந்த குருவிகளை அடைத்து வைத்து விட்டார் 6 மாதம். அந்த அம்மா குருவிகளெல்லாம் செத்து போச்சு. இந்த புதிதாக இருந்த அந்த குருவிகள் மீண்டும் அதே மாதிரியே கூடு கட்டுதுங்க. யாரும் கற்றுக் கொடுக்கலங்க அதுக்கு. என்ன ஒரு ஆச்சரியம்! ஆகவே எல்லா குருவிகளும் செத்து போனாலும் ஒரே ஒரு ஜோடி இருந்தாலும் மீண்டும் அதனை கட்டக்கூடிய சக்தியை இறைவன் அவர்கள், இதைத்தான் ஞானம் என்று சொல்கிறோம். அறிவுங்கிறது வேற, ஞானம்ங்கிறது வேறங்க. இதையெல்லாம் நீங்கள் தான் இதன் மூலமாக தேடி தேடி பார்த்து நீங்கள் தான் அந்த இறை ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களை வைத்துத்தான். இதை சொல்வதற்கு குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இருந்துதான் ஆகணும். உனக்குள் ஒரு இறைவன் இருக்கிறான் என்கின்ற அந்த விஷயத்தை சொல்வதற்கு யாராவது இருந்துதான் ஆக வேண்டும். அப்படி இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் இறை அருள் பெற்ற குடும்பமாக, எவ்வளவுதான் சபிக்கப்பட்ட குடும்பமாக இருந்தாலும் அது இறை அருள் பெற்ற குடும்பமாக மாறும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் குருவிக்கு நீங்கள் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் மனிதனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்கிறது. குருவிக்கு யாரும் சொல்லித்தர வேண்டிய, மனுஷனுக்கு இறைவன்கிட்ட அந்த வழிகாட்டுதல் வரணும், இறை தூதர்கள் வரணும், புத்தகம் வரணும், அவனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தானே அவன் நன்றாக வாழ முடியும். ஆகவே அதற்கான ஒரு ஏற்பாடு தான் இந்த நிகழ்ச்சி. ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி, வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் பக்கம், நல்வழியின் பக்கம் உங்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. எல்லா ஞானமும் இருக்கு, இறை ஞானம் இல்லை என்றால் எல்லாமே வீண் தான், எல்லாமே வீண். மற்ற எல்லாமே பெரிஷபிள், இம்பெர்மனன்ட் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த ஓரிரை என்கின்ற ஞானம் will create blessing which is called imperishable, ever permanent என்று சொல்வார்கள். இந்த ஞானம், இறைவனுடைய இந்த ஞானம் நிலையானது, அழியாதது. எல்லா ஞானமும் இருக்கு, இந்த ஞானம் இல்லைன்னா நீங்கள் படித்து ஒன்றுமே இல்லை சகோதரர்களே. ஆகவே நாம் எப்படி நம்ப வேண்டும்? நமக்குள் இறைவன் இருக்கிறான், நமக்காக இறைவன் இருக்கிறான், நம்மோடு இறைவன் இருக்கிறான் என்பதை நீங்கள் ஆழமாக நம்ப வேண்டும். ஆகவே இதைத்தான் ஞானம் என்று சொல்கிறோம். இப்படி இருந்தால் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் சூப்பராக தான் இருப்பீங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் சூப்பராக தான் இருப்பீங்க. எப்படி ஒரு முறை சகோதர நபிகள் நாயகம் தன்னுடைய தோழரோடு மாட்டிக்கொண்டார் ஒரு குகையில்.
நாம் ரெண்டு பேரை தானே இருக்கிறோம், எதிரிகள் வந்து விட்டார்களே என்று அவர் கஷ்டப்படும் போது, அவர் புலம்பும் போது நபிகள் நாயகம் சொன்னார்கள், என்னோடு மூன்றாம் அவராக இறைவன் இருக்கிறான் என்று சொன்னார்கள். அந்த நம்பிக்கையான வார்த்தையை பாருங்கள். ஆகவே இதை நீங்கள் ரிலீஜியஸாக பார்க்கணும், ஸ்பிரிச்சுவலாக பார்க்கணுன்ட்டு அவசியமே இல்லை. ப்ராக்டிக்கலாக பாருங்கள். ப்ராக்டிக்கல் என்ன? ஒரு கார் போகிறதுக்கு பெட்ரோல் தேவை. அதுபோல் நீங்கள் நல்ல மனிதராக வாழ்வதற்கு இறைவனுடைய அருள் கண்டிப்பாக தேவை. ஆக சாதாரண குருவியை பற்றி தான் நான் இங்கே பேசுகிறேன். அதை பாருங்கள். ஃபஸ்ட்டு அது வந்து என்ன பண்ணும்? ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து ஏதாவது ப்ரிக்யூர் பண்ணுமா? இந்த இடத்துல வந்து டைல்ஸ் ஓட்டணும், இந்த இடத்துல வந்து சிமெண்ட்டு பூசணும், இந்த இடம் இப்படி இருக்கணும், 10க்கு 10 நான் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியர் சொல்கிற மாதிரி சொல்லுமா? வெறும் அது குச்சியை மட்டும்தான் எடுத்துகிட்டு வரும். முதல்ல ஒரு மூளை குச்சி என்று சொல்லுவாங்க. அடுத்த குச்சி அது கிடைக்குமான்னு கூட தெரியாதுங்க. அடுத்த குச்சி அது கிடைக்குமான்னு கூட தெரியாது. ஆனால் ஒரே ஒரு மூளை குச்சியை வைக்கும். இந்த உண்மையை நீங்கள், இந்த குருவியினுடைய அந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொண்டால் இறைவன் எனக்குள் அறிவாகவே இருக்கிறான் என்கின்ற அந்த ஞானத்தை நீங்கள் பெறுவீர்கள். அப்படி பெறும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுமா இல்லையா? நிச்சயமாக ஏற்படும். ஆகவே அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சில விஷயங்கள் தேவை. அதே போல உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான உடம்பு, அமைதியான ஒரு சூழல் தேவை, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த ஞானத்தை நீங்கள் தான் பார்த்து பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். வேற யாரும் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க, நீங்கள் தான் பார்த்து ஆகவே அந்த குருவி என்ன வரும்போது பிளானோட வருதா? இந்த வீடை கட்ட வேண்டும், இந்த கூடை கட்ட வேண்டும் என்ற ஒரு பிளானோட வருதா? எந்த பிளானும் இல்லையே. நாளைக்கு என்ன குச்சி கிடைக்கும் எதுவும் தெரியாது. வெறும் மூளை குச்சியை கொண்டு வரும். அதற்கு பின்னால் கிடைக்கின்ற குச்சியை வைத்து அதை கனெக்ட் பண்ணும். ஆனால் யாருக்கும் தெரியாத ரகசியம் என்றால் அந்த மூலக்குச்சியை வைக்கும் போதே அது என்ன செய்யும்? முழுமையான கூட்டை தன்னுடைய மனதில் பதித்து கொள்ளும் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அந்த மூலக்குச்சியை எடுக்கும் போதே இந்த வீடு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக தன்னுடைய மனதில் பதிய வைத்துக் கொள்ளும். ஆகவே நான் இங்கே உங்களுக்கு ஓமையை சொல்லவில்லை, உதாரணத்தை சொல்லவில்லை, உண்மையை சொல்கின்றேன். இந்த ஓரிரை இறைவன் இருக்கிறான் என்கின்ற அந்த உண்மையை சொல்கின்றேன். ஆகவே அந்த குருவி தன்னுடைய மனதில் முழுமையாக அந்த கூட்டை எப்படி பதிய வைத்துக் கொள்கிறதோ, அதுக்கு செட் ஆகுமா செட் ஆகாத அடுத்த குச்சியெல்லாம் தெரியாது. ஆனால் செட் ஆகாத குச்சியெல்லாம் தூக்கி போட்டு போட்டு செட் ஆகிற குச்சியை கரெக்டாக கொண்டு வரோங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய உண்மைகள். ஆகவே இறைவன் சொல்கின்றான், இந்த குருவிகள் அதனுடைய முதுகில் தன்னுடைய உணவுகளை சுமந்து செல்வதில்லை. அது காலையிலே பறந்து போகின்றன, மீண்டும் மாலையிலே வரும்போது அதனுடைய வயிறுகள் நிரம்பி இருக்கின்றன என்று இறைவன் அதற்கு அந்த உணவுக்கான அந்த சத்தியத்தை கூறுகின்றான்.
இந்த கவலை, இந்த ஒரு ஞானம், இந்த ஒரு நம்பிக்கை மனிதர்களிடத்திலே இருக்கிறதா என்றால் அது குறைவு. என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், குறைவு. அதற்காகத்தான் இறை தூதர்கள், இது போன்ற அறிவுரை புத்தகங்கள், அடிக்கடி இது போன்ற நிகழ்வுகள் ஏதாவது ஒன்று மூலியமாக உங்களுக்கு இறைவன் சொல்லிக்கொண்டே இருப்பான், நல்லவர்களை காண்பிப்பான். நீங்கள் நல்லா ஆகணும்னு நினச்சி பாருங்கள், அது மாதிரியான விஷயங்கள் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒன்றுமே இல்லை, இன்றைக்கி ட்ரக்ஸ் எடுக்கணும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அது சம்மந்தமான விஷயங்கள் உங்கள்கிட்ட கண்டிப்பாக வந்து சேரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இவையெல்லாம் உண்மையான விஷயங்கள். ஆகவே வாழ்க்கையில் தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் முக்கியமாக தன்னம்பிக்கை வேண்டும், அடுத்ததாக குறிக்கோள் தேவை, அடுத்ததாக திறமைகளை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆகவே அதற்கான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கின்றேன். அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். சோம்பலிலிருந்தும் மற்ற மற்ற விஷயங்களிலிருந்தும் உங்களை விடுதலை ஆக்கி கொண்டு, இதையெல்லாம் நான் எங்கேருந்துங்க எடுக்கிறேன்? இதுலேருந்து தாங்க எடுக்கிறேன். இந்த புத்தகத்தில் தான் இத்தனை அறிவு பொக்கிஷங்கள் இருக்கின்றன. ஆனால் நாம் இதனை சர்வசாதாரணமாக கடந்து போகிறோம். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அத்துணை விஷயங்களும் இந்த புத்தகம் நமக்கு சொல்லித்தருது. இன்னைக்கு எல்லாத்தையும் விட மிக முக்கியமான பஞ்சம் ஒழுக்க பஞ்சம்தான். மின்சார பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், அதை எல்லாத்தையும் விட ஒழுக்க பஞ்சம்தான் இன்னைக்கு தேவை. ஏன்னால் கெடுப்பதற்கு அத்தனை விஷயங்களும் நம்மளை சுற்றி இருக்கின்றன. நல்லவனாக்குறதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லை, அதை நம்ம தான் தேடி போகணும். சாப்பாடு உங்களுக்கு வேணும்னா 100 நாள் வெயிட் பண்ணணும், நிலத்தை உழுவணும், பாத்தி கட்டணும், தண்ணி ஊற்றணும், அதுக்கப்புறமா அதை வந்து அங்கேருந்து கொண்டு வந்து மிஷினில் வந்து உமியை நீக்கணும், அதுக்கப்புறம் பேக்கிங் பண்ணணும், பேக்கிங்லேருந்து கடைக்கு வரணும், ஹோல்சேல் கடைக்கு, ஹோல்சேல் கடையிலேருந்து உங்கள் வீட்டு கடைக்கு வரணும், அப்புறம் அதை நீங்கள் வாங்கணும், சமைக்கணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது நல்லது செய்யணுன்னா. ஆனால் கெட்டது என்பது புல்லு மாதிரி டக்குன்னு முளைச்சிரும். ஆகவே தீமையின் பக்கம் நீங்கள் செல்லாமல் உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய இந்த இறைவனின் பக்கம் நீங்கள் வர வேண்டும். அதற்காக இறைவன் உங்களை அழைக்கின்றான், நாங்களும் அழைக்கின்றோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால், அல்லது இந்த திருக்குரான் உங்களுக்கு தமிழிலே தேவைப்பட்டால், அல்லது உங்களுக்கு வேறு பிற மொழிகளில் தேவைப்பட்டால் நீங்கள் எங்களை அணுகலாம். நாங்கள் அதனை இலவசமாக தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.